குன்னூரில் செபஸ்தியர் தேவாலய திருவிழா கோலாகலமாக நடைபெற்றது. ஆயிரம் கணக்கான பங்கு மக்கள் பங்கேற்றனர். நீலகிரி மாவட்டம் குன்னூரில் மலையாள மக்களின் பாரம்பரிய பழமை வாய்ந்த செபஸ்தியர் ஆலயம் உள்ளது. ஆண்டுதோறும் இந்த ஆலயத்தில் திருவிழா கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. இந்த ஆண்டு திருவிழா கடந்த பத்தொன்பதாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. இதில் ஒவ்வொரு நாளும் சிறப்பு ஆராதனைகள், திருப்பலிகள், அம்பு ஊர்வலம் ஆகியவை நடைபெற்றது. முக்கிய திருவிழாவான தவத்திரு தந்தை மார்டின் புதுச்சேரி தலைமையில் மலையாள திருப்பலியும், பிறகு புனித அந்தோனியர் ஆலய பங்கு தந்தை தவத்திரு யுஜின் நியூமேன் ஜோசப் தலைமையில் தமிழில் திருப்பலியும் நடைபெற்றது. தொடர்ந்து வண்ண அலங்காரத்தில் செபஸ்தியர் தேர் திருவீதி உலா நடைபெற்றது. இதில் செண்டை மேளம் முழங்க ஆராதனை பாடல்கள் பாடி வந்தனர். ஆலயத்தை அடைந்த பிறகு வர்ணஜால வான வேடிக்கை நடைபெற்றது. இதில் உள்ளூர் மற்றும் வெளியூரை சேர்ந்த மலையாள மக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
வீரம் நெஞ்சில் விளைந்தவரே, வேத சாட்சியானவரே. வீரம் நெஞ்சில் விளைந்தவரே, வேத சாட்சியானவரே, எங்கள் ஊரின் காவலரே, அன்பின் புனித செபஸ்தியாரே. எங்கள் ஊரின் காவலரே, அன்பின் புனித செபஸ்தியாரே.
உம் திருக்கொடி வானில் பறக்கிறது, எங்கள் மனக்குறை நோய் நொடி மறைகிறது. நம் ஆண்டவர் இயேசுவில் அக்களிப்போமே, நாம் அல்லேலூயா புகழ் கீதம் இசைத்திடுவோமே.
அம்பை மார்பில் ஏற்றவரே, இறை அன்பில் மலர்ந்தவரே. வில் அம்பை மார்பில் ஏற்றவரே, இறை அன்பில் மலர்ந்தவரே. ஊர்காக்கும் உத்தமரே, பார்போற்றும் செபஸ்தியாரே. ஊர்காக்கும் உத்தமரே, பார்போற்றும் செபஸ்தியாரே. ஆசை மேலே ஆசையாய் கொடியேற்றினோம், உம் பிள்ளைகளாய் வாழ்ந்திடவே மடியேந்தினோம். ஆண்டவர் இயேசுவில் ஆனந்திப்போமே, நாம் அல்லேலூயா புகழ் கீதம் இசைத்திடுவோமே.
எம் ஊரின் காவலரே மறை சாட்சியே, இயேசு வழி நடக்கச் செய்யும் இறை சாட்சியே. எம் ஊரின் காவலரே மறை சாட்சியே, இயேசு வழி நடக்கச் செய்யும் இறை சாட்சியே. எமக்காக பரிந்து பேசும் அருட்சுடரே, எம் துணைய அனுதினமும் செபஸ்தியாரே. எமக்காக பரிந்து பேசும் அருட்சுடரே, எம் துணைய அனுதினமும் செபஸ்தியாரே.
ஆடி பாடி திருவிழாவில் அக்களிப்போமே, உயரம் பறக்கும் கொடி போல ஆர்ப்பரிப்போமே, ஆண்டவர் இயேசுவில் ஆனந்திப்போமே, நாம் அல்லேலூயா புகழ் கீதம் இசைத்திடுவோமே. ஆடி பாடி திருவிழாவில் அக்களிப்போமே, உயரம் பறக்கும் கொடி போல ஆர்ப்பரிப்போமே, ஆண்டவர் இயேசுவில் ஆனந்திப்போமே, நாம் அல்லேலூயா புகழ் கீதம் இசைத்திடுவோமே.